ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். பிரபயா ஹரிநீலமௌக்திகானாம் விகசந்த்யா திசசி இவ பாதுகே த்வம் மதுபித் சரணாரவிந்தலக்ஷ்ம்யாः ஸ்ரஜம் இந்தீவர புண்டரீகபத்தாம். பிரபயா ஹரிநீலமௌக்திகானாம் விகசந்த்யா திசசி இவ பாதுகே த்வம் மதுபித் சரணாரவிந்தலக்ஷ்ம்யாः ஸ்ரஜம் இந்தீவர புண்டரீகபத்தாம். இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். பாதுகே பாதுகையே, துவம் தேவரீர், ஹரி நீல மௌத்திகானாம் விகந் விகசந்தியா உமது மேற்புறத்தில் பதிந்து இருக்கும் நீலமணி அரிநீல மௌத்திகானாம் வெண்முத்து இவற்றிலிருந்து வீசும் விகசந்தியானா அதிலிருந்து வளக்கூடிய ஒளி பிரபையால் பிரபையால் பிரப பிரபயா பிரபையால் அல்லது வண்ண ஒளி கிரணங்களால் மதுபித் மதுசூதனனின் சரணாரவிந்த லக்ஷ்மியாக திருவடி தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு. எங்கே தாமரை இருந்தாலும் அங்கே லக்ஷ்மி இருப்பாள். இங்கே திருவடியும் இருக்குது, அது தாமரை மாதிரி இருக்குது, திருவடி தாமரை, அதிலே ஒரு லக்ஷ்மி இருக்கா. அந்த லக்ஷ்மியாக லக்ஷ்மி பிராட்டிக்காக இந்தீவர கருநீல நெய்தல் புண்டரீக மற்றும் வெண்தாமரை மலர்களால் பத்தாம் புனையப்பட்ட ஸ்ரஜம் ஓர் அழகிய மாலையை திசசி இவ காண்பிக்கிறீர் போலும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? இந்த பாதுகை பெருமானுடைய திருவடி தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு ஒரு மாலை அணிவிக்கிறது. அந்த மாலை தயார் பண்ணுறது. அந்த மாலை கருநீல நெய்தல் மற்றும் தாம் புண்டரீகான்னா தாமரை தான் போட்டிருக்கு, ஆனால் வெண்தாமரை நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா இந்த பாதுகையின் மேல் பதிந்திருக்கும் இந்த நீலமணி, அதனால் ஒரு நீல கலர், அதுதான் அந்த நீலோத்பவங்கிற கருநீல நெய்தல் மலர் அதனுடைய கலர், அப்புறம் வெண்முத்து அதுலேருந்து வர வெள்ளை கலர், அதெல்லாம் ரெண்டும் ரெண்டு வண்ணத்திலையும் ஆன ஒரு மாலையை சமர்ப்பிக்கிறது பிரா திருவடித்தாமரையில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அர்த்தமாக அர்த்தம் நினைக்கிறேன். அதாவது வெளி ஒளிக்கரண ஒளி கிரணங்களால் இவ்வாறு நமக்கு ஒரு தோற்றத்தை அளிக்கிறது தா பாதுகை அப்படின்னு சுவாமி தேசிகனுடைய கற்பனை. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகோதரம் படிச்சுடலாமா? பிரபயா அரிநீல மூக்திகானாம் விகசந்தியா திசசி இவ பாதுகே த்வம் மதுபித் சரணாரவிந்த லக்ஷ்மியாக ஸ்ரஜம் இந்தீவர புண்டரீக பத்தாம். பத்தாம்னா அதனால் சே புனையப்பட்டன்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் சேர்ந்து கட்டப்பட்ட. ஸ்ரஜம்ங்கிறது மாலை, லக்ஷ்மியாக லக்ஷ்மியினுடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், லக்ஷ்மிக்காகவும்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.